வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக்? சமீப காலமாக அதிமுகவினர் பாஜகவினரிடையே சமூக வலைதளத்துல மிக கடுமையான விவாதங்களை நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாஜகவுடைய திருச்சி சூர்யா இருக்காரு பார்த்தீங்களா, அவரு ஒரு யூடியூப் சேனலுக்கு நேர்காணல் கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணல் மேலும் அதிமுக பாஜக இடையேயான விவாதத்தை அதிகப்படுத்தியிருக்கு. அப்படி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி அதிமுகவினர் amitsha அவர்களை சந்திப்பதற்காக டெல்லி வந்து போயிருந்தாங்க பார்த்தீங்களா. டெல்லியில amitsha அவர்களை சந்திப்பதற்கு டைம் வந்து கேட்டிருந்தாங்க. amitsha என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, annamalai அவர்கள் அப்ப கர்நாடகாவுடைய தேர்தல் பொறுப்பாளராக இருந்திருக்காரு. அவருக்கு வந்து தகவல் கொடுத்து ஒரு மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் கர்நாடகால இருந்து டெல்லிக்கு ஃபிளைட்ல வந்து போய் அங்கிருந்து ரோடு எடுத்து amitsha அவர்கள் இருக்கக்கூடிய ஸ்பாட்டுக்கு போறதுக்கு, annamalai அவர்கள் போறதுக்கு கிட்டத்தட்ட நாலு நாலரை மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த நாலு நாலரை மணி நேரம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மற்றும் அவருடைய டீம் இருக்காங்களே, ஜெயக்குமார் அவர்கள், எஸ்பி வேலுமணி அவர்கள், தங்கமணி அவர்கள், இவங்கெல்லாம் வெயிட்டிங் ஹாலில் வந்து உட்கார வச்சிருக்காங்க. வெயிட்டிங் ஹாலில் வந்து வெயிட் பண்ணி இருந்திருக்காங்க அப்படிங்கிறத திருச்சி சூர்யா அவர்கள் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவினர் amitsha அவர்கள்ட்ட தனியாக சந்திக்கும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இருபது தொகுதிகளை கூட நாங்கள் தரோம் மக்களவை தேர்தலில், ஆனால் ஒரே ஒரு டிமாண்டு தான் எங்கள் சைட்ல இருந்து, annamalai யை நீக்கணும், annamalai யை நீக்குங்க, நம்ம கூட்டணி எப்போதும் போல ஸ்ட்ராங்காக இருக்கும், இருபது தொகுதிகளை நீங்கள் போட்டியிடுங்க மக்களவை தேர்தலில் அப்படின்னு சொல்லிட்டு டிமாண்டை முன் வச்சிருக்காங்க. amitsha அந்த டிமாண்டை வந்து ஏற்கலை. அதாவது எங்க உட்கட்சி விவகாரத்தில் நீங்க வந்து தலையிடக்கூடாது, உங்க அதிமுகல யார் தலைவராக வரணும், யார் பொது செயலாளராக வரணும் அப்படின்னு நாங்க முடிவெடுத்தோமா, உங்களுக்குள்ள நீங்க பேசிக்கிட்டீங்க, அடிச்சுக்கிட்டீங்க, அது மாதிரி எங்க கட்சியில யாரை வந்து தலைவராக போடணும், தலைவரை வந்து நீக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு amitsha திட்டவட்டமாக வந்து சொல்லியிருக்காரு. அதன் காரணமாக தான் அங்கிருந்து வெளியேறி பாஜக கூட்டணியிலிருந்து நாங்கள் விலகுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிவெடுத்திருக்காரு அப்படின்னு திருச்சி சூர்யா அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு. குறிப்பா annamalai அவர்களுடைய வருகைக்காக நாலு மணி நேரம் காக்க வைக்கப்பட்டார் பார்த்தீங்களா. வெயிட்டிங் ஹாலில் வந்து amitsha அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை வெயிட் பண்ண வச்சாரு. ஸோ இதை வந்து திருச்சி சூர்யா அவர்கள் பேசினது இப்போ பெரிய ஒரு டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. அதிமுகவினர் பாஜக இடையே சோசியல் மீடியாவில் டிபேட் வந்து நடக்குது. annamalai அவர்கள் பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கணும் அப்படின்னு amitsha பாஜகவுடைய மேலிடம் திட்டவட்டமாக விரும்புறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் திராவிட கட்சிகளோடு மாறி மாறி பாஜக கூட்டணி அமைச்சாங்கன்னா நிச்சயமாக சில தொகுதிகளை ஜெயிக்க முடியும். ஆனா பாஜகவுக்குன்னு தனியாக வாக்கு வங்கி உருவாறது, பாஜகவுடைய வாக்கு வங்கி வளர்றது இருக்காது. அதனாலதான் annamalai டே ஒன்ல இருந்து திராவிட கட்சிகளோடு கூட்டணி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல தெல்ல தெளிவா இருந்தாரு. அதை கிட்டத்தட்ட நிகழ்த்தியும் காட்டியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ நிறைய கருத்து கணிப்பு முடிவுகளை நம்ம பார்க்கிறோம்.
திராவிட கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, annamalaiக்கான அந்த ஆதரவு, பாஜகக்கான வளர்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு ஃபேக்கு, ஒரு தோற்றத்தை வந்து உருவாக்க பார்க்குறாங்க. சோசியல் மீடியாவை பயன்படுத்தி பாஜக வேகமாக வளர்ற மாதிரி காட்டிக்கிருக்காங்க. சோசியல் மீடியாவில் மட்டும்தான் பாஜக வளருது, களத்தில் வளரலை அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் இன்னும் நம்பிக்கை இருக்காங்க. ஆனால் நம்ம வந்து அக்கம் பக்கத்தில் விசாரிக்கும் போது, சலூன் கடையில் முடி வெட்டும் போது அப்படியே பேச்சு கொடுக்கறது, எப்படி போய்க்கிருக்கு ஆட்சி, யாரு annamalai குறித்து என்ன நினைக்கிறீங்க, யார் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, பாஜகவுடைய ஸ்கோப் என்ன, இது மாதிரி நம்ம வந்து சும்மா பேச்சு வந்து கொடுக்கும்போது சலூன் கடையில் அந்த முடிவெற்றவர் சொல்றது, அந்த அண்ணன் சொல்றது, நூறு நாள் வேலை திட்டம் இருக்குது பார்த்தீங்களா, நூறு நாள் வேலை திட்டம் வந்து பார்க்கும்போது பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நிறைய அக்கா வந்து மதியான நேரத்தில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பாங்க. அந்த நேரத்தில் போய் வந்து பேச்சு கொடுக்கும்போது என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு கொடுக்கும்போது நிறையா பேர் முன்னாடியெல்லாம் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாஜக குறித்து தமிழகத்தில் கேட்கும்போது ஒரு ஐம்பது பேர்கிட்ட கேட்டால் மூணு பேர் வந்து பாஜகவை சொல்லுவாங்க, மூணு பேர் ரெண்டு பேர் பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம வந்து விசாரிக்கும் போது நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது திட்டவட்டமாக என்னால் சொல்ல முடியும், பத்து பேரில் அட்லீஸ்ட் ஒரு மூணு பேர் வந்து பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, மூணு நாலு பேர் bjpக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க பத்து பேரில் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ இதை நானே நிறைய இடத்துல வந்து கேட்கும்போது எனக்கு உறுதியாக தெரியுது, பாஜகவுடைய குரோத்து சோசியல் மீடியா குரோத்து கிடையாது, ஆர்கானிக் குரோத்து அப்படிங்கிறத என்னால் திட்டவட்டமாக சொல்ல முடியும். annamalai கூட ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சியில் வந்து பேசியிருந்தார், உறுதியாக ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. நிறைய பேருக்கு அரசியல்வாதிகள் வந்து கிரவுண்டுக்கு வரது கிடையாது, அவங்க ஃப்ளைட்டில் வராங்க, ஒரு இடத்துக்கு போகிறாங்க, அங்கே பேசிட்டு மறுபடியும் ஃப்ளைட் ஏறி அந்த இடத்துக்கு சென்னைக்கு வந்து போயிடுறாங்க. பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்து கணிப்பெல்லாம் வெளியிடுறாங்களே, அவங்க சென்னையில் உட்காந்துக்கிட்டே கருத்து கணிப்பெல்லாம் வந்து வெளியிட்டு இருக்காங்களே தவிர குரோத்து, அதாவது கீழே போய் பார்க்கும்போது பொதுமக்களை போய் வந்து சந்திக்கும் போது ஒவ்வொரு ஏரியா வைஸாக நீங்கள் வந்து போகும்போது பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக தெரியும். நான் கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் பாத யாத்திரை மேற்கொண்டிருக்கேன். என்னால் உறுதியாக வந்து சொல்ல முடியும், என் மைண்டுக்குள்ளே ஒரு நம்பர் இருக்குது, வரக்கூடிய மக்களவை தேர்தலில் மைண்டில் ஒரு நம்பரை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன், நிச்சயமாக அந்த நம்பரை bjp வந்து தாண்டும் அப்படிங்கிறத உறுதியாக வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, அப்போ annamalai சொல்கிற மாதிரி தாங்க களத்தில் bjpயுடைய குரோத்தை நம்ம வந்து பார்க்க முடியுது. நிறைய பேர்கிட்ட கேட்கும் போதே ஓப்பனாக bjpக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, மோடிக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு நிறைய பேர் வந்து குறிப்பிடுறாங்க. சமூக வலைதளத்தில் கூட விஜய் அவர்கள் இப்போ வந்து கட்சி வந்து ஆரம்பிக்க போறாரு. விஜய் அவர்களுடைய ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் சோசியல் மீடியாவில் பேசினதை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அதில் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், இது மாதிரி முடிவெட்ட போகும்போது அந்த கடைக்காரன்ட்ட பேச்சு கொடுக்கும்போது bjpக்கு annamalaiக்கு வந்து சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஒரு விஜய் அவர்களுடைய ஃபாலோவர் வந்து சொல்றாரு. மேலும் எங்க ஏரியால இருபதுல இருந்து இருபத்தி ஐந்து வயது இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எல்லாமே annamalaiக்கு தான் ஓட்டு போடுவோம், bjpக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க, என்ன நடக்குதுன்னே புரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஜய் அவர்களுடைய ஃபாலோவர் பதிவு போடுறாரு. இன்னொருத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வரக்கூடிய மக்களவை தேர்தலில் பாஜகவுடைய ஓட் பேங்கு செம்மையாக இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படின்னு போட்டிருக்காரு. இதுதான் இப்போ கள நிலவரம். வேணா நம்பலை அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பகுதிகளில் ஏதாவது கடைக்கு போகும்போது இல்லை வந்து ஏதாவது ஒரு பிளேஸுக்கு வந்து போகும்போது அங்கே இருக்கக்கூடியவங்கள்ட்ட சும்மா ஒரு பேச்சு வந்து கொடுத்து பாருங்கள். பேச்சு கொடுத்து சும்மா விசாரிச்சு பாருங்கள். பத்து பேர்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக மூணு பேர் bjp க்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத என்னால் உறுதியாக வந்து சொல்ல முடியும். வேணா ட்ரை பண்ணி வந்து பாருங்கள். சில சர்வே முடிவுகளை கூட வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. Already Chanakya, Times Now, India Today உடைய கருத்து கணிப்பு முடிவுகளை பார்க்கும்போது எல்லாருமே bjp டபுள் டிஜிட்டில் வந்து ஓட் ஷேர் வாங்குவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சில பேர்லாம் அதிமுக அலையன்ஸை விட பாஜக அலையன்ஸு கூட வாங்குவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ப்ரிடிக்ஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ கூட சேனல் ஃபைவ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களுடைய சர்வே முடிவை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அதில் திமுகவுக்கு வந்து பதினோரு பர்சன்டேஜ் ஆதரவு, அதிமுகவுக்கு பதிமூணு பர்சன்டேஜ், bjp க்கு ஐம்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ், நாம் தமிழர் கட்சிக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பீனியன் போல் மாதிரி ஒரு சர்வே முடிவை பார்க்க முடிஞ்சிச்சு. இன்னொரு பக்கம் நியூஸ் கிளவுட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் அவங்க வந்து ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் யாருக்கு வந்து ஆதரவு கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பும்போது கோயம்புத்தூரில் எடுத்த சர்வே அதில் திமுக அலையன்ஸு அதிமுக அலையன்ஸை கம்பேர் பண்ணும்போது பாஜக அலையன்ஸுக்கு தான் அதிக ஆதரவு கிடைச்சிருக்கு. அப்போ இது போன்ற சோசியல் மீடியாவில் எடுக்கக்கூடிய கருத்து கணிப்பை வச்சு வரக்கூடிய மக்களவைத் தேர்தலில் முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பதுமே பாஜக தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லலை. நிச்சயமாக திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக பாஜக அசுர பலத்தில் அசுர வேகத்தில் வளர்ந்து வருது அப்படிங்கிறதான் ஃபேக்ட்டு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்பலைன்னா உங்களுடைய சுற்று வட்டாரத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்களை வந்து பார்க்கும்போது சும்மா அவங்கள்ட்ட பேச்சு கொடுத்து யாருக்கு சப்போர்ட் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டாலே நிறைய பேர்கிட்ட இருந்து வரக்கூடிய பதிலை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களால் புரிஞ்சுக்க முடியும். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தெரியுதா எதுக்காக amitsha அவர்கள் annamalai தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தாரு அப்படிங்கிறது இப்போ புரியுதா? annamalai தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கி அதிமுகவோடு பாஜக கூட்டணி அமைச்சிருந்தா மக்களவை தேர்தலில் சில சீட்ஸ் வந்து கிடைச்சிருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தனியாக பாஜகவுக்கான ஆதரவு அதிகரிக்குது. இது போன்ற வாக்கு வங்கி உயர்வதை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைப்பதற்கான சூழலை நோக்கி கூட கட்சியை வளர்க்க முடியும் அப்படிங்கிறதான் ஃபேக்ட்டு. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.